பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஐம்பத்தி எட்டு, இறை வார்த்தை பதினொன்று. ஆண்டவர் தொடர்ந்து உன்னை வழிநடத்துவார், வறண்ட சூழலில் உனக்கு நிறைவளிப்பார், உன் எலும்புகளை வலிமையாக்குவார். நீயும் நீர் பாய்ந்த தோட்டம் போலும் ஒருபோதும் வற்றாத நீரூற்று போலும் இருப்பாய். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திலே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிக்கின்றேன். நாம் அனைவரும் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக இருக்கின்றோம். ஏன் தெரியுமா? தாயின் கருவறையில் இருக்கும் பொழுதே நம்மை தேர்ந்தெடுத்து ஆண்டவர் நம்மை பெயர் சொல்லி அழைத்து அனுதினமும் நம்மை அவருடைய கண்களுக்கு முன்பாக வைத்து நமது பெயரை அவர் உள்ளங்கையிலே பொறித்து வைத்து நம்மை அழைக்கின்றார். அந்த தெய்வம் இந்த அதிகாலையிலே உங்களை தேடி உங்களுடைய வீட்டிற்குள் வந்திருக்கிறார் என்றால் எவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக நாம் இருக்கிறோம் என்பதை அறிந்திருக்க வேண்டும். பிரியமானவர்களே, நாம் வாழக்கூடிய இந்த காலம் மிகவும் குறுகியது. ஒவ்வொரு நாளும் நாம் பார்க்கின்றோம், இந்த நேரம் காலங்களும் மிகவும் வேகமாக கடந்து சென்று கொண்டு இருக்கின்றன. காலை ஆனது போல் இருக்கின்றன, இரவு வந்து விடுகின்றது. புதிய வருடம் ஆரம்பிப்பதை போல் இருக்கின்றது, அந்த வருடம் முடிந்து விடுகின்றது எளிதாக. இந்த குறுகிய நாட்களிலே, இந்த குறுகிய காலகட்டங்களிலே நாம் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதை நாமே வடிவமைத்து ஆண்டவருடைய பாதத்தில் வைத்து ஆண்டவருடைய ஆலோசனை கேட்டு இறை வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நாம் வாழும் பொழுது ஆண்டவருடைய மகிமையை, ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் செய்யக்கூடிய அற்புதங்களை நம்மால் பார்க்க முடியும். இந்த நாளிலே ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், வலிமை அற்றவர்களா நீங்கள், இந்த நாளிலே உங்களை வலிமை பெற செய்வேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவருக்கு பல வகையான குணங்கள் உண்டு. அனைத்து குணங்களுமே மனிதனை நோக்கி இருக்கின்றன. மனிதர்களை ஆசீர்வதிக்க அவருடைய சாயலாக படைக்கப்பட்டு இருக்கக்கூடிய நாம் ஒவ்வொருவரையும் பலப்படுத்த, பலவீனங்களை எடுத்து மாற்ற கல்வாரியிலே நமக்காக பலவீனம் அடைந்தார். நம்முடைய பாவங்களையும் குற்றங்கள் முழுவதையும் எடுத்து மாற்ற அவர் நமக்காக பாவமானார். நம்முடைய சாபங்கள் அனைத்தையும் ஆழ்கடலில் எறிந்துவிட நமக்காக சாபமான முள்முடியை தரித்து கொண்டார். சாபமான சிலுவையிலே தன்னையே தகன பலியாக கொடுத்தார். அந்த ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், வலிமை அற்றவர்களாக இருக்கிறீர்களா? உங்களுடைய வாழ்க்கை வறண்ட பாலை நிலத்தை போல் இருக்கின்றதாம். உங்களுடைய எலும்புகளில் வலிமை இல்லையாம். நீங்கள் சோர்வுற்றும் பலவீனத்தோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்களாம். இந்த நாளிலே நான் உங்களை வலிமைப்படுத்துவேன், நான் உங்களை பலப்படுத்துவேன், உங்களுடைய பலவீனங்களை எடுத்து மாற்றுவேன் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். பிரியமானவர்களே, ஒரு குருவானவர் சொன்ன ஒரு பிரசங்கத்தில் அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒருவர் பகிர்ந்து கொண்ட ஒரு அற்புதத்தை நான் உங்களோடு இந்த நாளிலே பகிர்ந்து கொள்ள விருப்பப்படுகின்றேன். அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதர் அவருக்கு குருவானவராக மாற விருப்பம். ஆனால் அவருடைய உடலிலே பலவீனம் இருந்தது. இருந்தாலும் அவர் ஒரு குருவானவராக படிப்பதற்காக தன்னையே அர்ப்பணித்துக் கொண்டார். அவர் ஒரு குருவானவராகவும் மாறிவிட்டார். அதன் பிறகு அவருடைய உடல் நலிந்து கொண்டே சென்றது என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அவருடைய உடம்பு அவர் நலிந்து கொண்டே போன உடனே அவர் ஆண்டவரை நோக்கி மன்றாடினார். ஒவ்வொரு நாளும் அவர் ஆண்டோடைய பிரசன்னத்திலே அமர்ந்து ஜெபிக்கக்கூடிய ஒரு நபராக இருந்தார். அந்த விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் நற்கருணைக்கு முன்பாக இருந்து ஜெபமாலை சொல்லி தன்னுடைய உடலில் இருந்த அந்த பலவீனத்தை ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே, இந்த ஒரே ஒரு வாழ்க்கை ஒரே ஒரு முறை எனக்கு கொடுத்து இருக்கின்றீர், அதுவும் என்னை குருவானவராக உயர்த்தி நீர் மகிழ்ச்சி கொண்டு இருக்கின்றீர். இந்த நாளிலே என்னுடைய உடல் பலவீனம் அடைந்து இருக்கின்றது, இன்னும் எவ்வளவு நாட்கள் உமக்காக திருப்பலி நிறைவேற்றுவேன், மக்களுக்கு உம்மை கொடுப்பேன் என்று தெரியாது. ஆனால் வாழக்கூடிய இந்த நாட்களிலே பலவீனம் அடைந்திருக்கக்கூடிய நான் பலனடைய வேண்டும். இந்த நாட்களிலே என் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய அந்த வல்லமையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி கண்ணீரோடு ஜெபிப்பாராம். அன்பார்ந்தவர்களே, நடந்த காரியம் என்ன தெரியுமா? ஒரு நாள் இரவு நேரத்திலே அவர் நற்கருணைக்கு முன்பாக இருந்து ஜெபிக்கும் பொழுது அவருக்கு முன்பாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தரிசனமானாராம். அவருக்கு முன்பாக தரிசனமாகி, என் மகனே, உன்னுடைய நோய்களை நான் குணமாக்க போகின்றேன். அனு தினமும் என்னுடைய திருவுடலையும் திரு ரத்தத்தையும் உண்ணக்கூடிய உன்னை கரைபடியாமல் பார்த்து மக்களுக்கு முன்பாகவும் குருக்களுக்கு முன்பாகவும் ஆயர்களுக்கு முன்பாகவும் நான் ஒரு சாட்சியாக நிறுத்துவேன் என்று சொல்லி அவர் சாட்சியாக அவரை வைக்க அவரோடு பேசினாராம். அன்பார்ந்தவர்களே, முதலில் அவர் கண்ணீரோடு அந்த நேரத்திலே ஆண்டவர் சொன்ன அந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருந்தவர் சில நொடிகளிலே அந்த இடத்திலே நற்கருணை நாதருக்கு முன்பாக மயங்கி விழுந்து விட்டாராம். அன்பார்ந்தவர்களே, சில மணி துளிகள் கழித்து அவர்கள் விழித்தெழுந்து பார்க்கும் பொழுது அங்கு யாருமே இல்லை. அவருடைய உடலிலே ஒரு மகா பெரிய சக்தி கடந்து வந்ததையும் அவருடைய எலும்புகள் வலுவடைந்ததையும் அவரால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. அதன் பிறகு அடுத்த நாளிலே அவர் மருத்துவரிடம் போய் அவர் செக் பண்ணக்கூடிய நேரத்திலே எந்த ஒரு நோய்க்குரிய அறிகுறியும் கிடையாது, எந்த ஒரு பலவீனமும் அவருடைய உள்ளத்திலோ உடலிலோ இல்லை. அவர் ஒரு இளைஞரை போல ஒரு பலவானாக ஒரே நாளில் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரை மாற்றியிருக்கின்றார். அதை அவர் ஒரு சாட்சியாக சொன்னார். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது, ஆண்டவர் எலும்புகளை வலிமையாக்குவார். நீர் பாய்ந்த தோட்டம் போலும் ஒருபோதும் வற்றாத நீரூற்று போலும் இருக்கும்படியாக அவருடைய பிள்ளைகளை அவர் வழிநடத்துவார். யார் யாரெல்லாம் மனமாறி விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் நற்கருணை நாதரை தேடி வந்து ஜெபிக்கிறார்களோ அவர்களை அவர் இவ்வாறு செய்கின்றார். எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் நாற்பதாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வார்த்தையை வாசித்து பாருங்கள். அவர் சோர்வுற்றவர்களுக்கு வலிமை அளிக்கின்றார், வலிமை இழந்தவர்களுக்கு ஊக்கம் பெருக செய்கின்றார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவர் யார் யாரெல்லாம் சோர்வுற்று இருக்கிறார்களோ அவர்களுக்கு வலிமையும் பலத்தையும் கொடுக்கின்றார். வலிமை இழந்து தவிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஊக்கம் பெருக செய்கின்றார். அதே ஊக்கத்தை இந்த நாளில் உங்களுக்கு தர சித்தமாய் இருக்கிறபடியினால் உங்களை பார்த்து கேட்கின்றார், வலிமை அற்றவர்களாக என்னை தேடி வந்திருக்கிறீர்களாம், இந்த நாளிலே உடல் பலவீனத்தோடு இருக்கிறீர்களாம், ஆன்மீக வாழ்க்கையிலே பலவீனத்தோடு இருக்கிறீர்களாம், உள்ளம் உடைந்து போய் நொறுக்கப்பட்டு பலவீனத்தோடு இருக்கிறீர்களாம், நான் உங்களை பலப்படுத்துவேன், நான் செயலில் வல்லவராக இருக்கின்றேன் என்று எரேமியா முப்பத்தி ரெண்டு பத்தொன்பதில் சொன்னதுபடி ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுடைய உடலிலே ஒரு அற்புதத்தை செய்ய போகின்றார். எனவே நாம் செய்த தவறுகளுக்கு ஆண்டவரிடம் இருந்து மன்னிப்பை பெற்றுக்கொண்டு தவறுகளை குறைத்து கொண்டு பாவத்தை விட்டுவிட்டு ஆண்டவரை மட்டுமே கண்களுக்கு முன்பாக நிறுத்தி அந்த குருவானவரை போல ஜெபிக்கக்கூடியவர்களாக மாறுவோம். ஆண்டவர் உங்களை பலப்படுத்துவார், திடப்படுத்துவார், பலவீனங்களை எடுத்து மாற்றுவார். அன்பார்ந்தவர்களே, உங்களில் யாராவது என்னோடு தொடர்பு கொண்டு ஜெபிக்க வேண்டுமே என்றால் இந்த ஸ்கிரீனிலே ஒரு தொலைபேசி நம்பரை கொடுத்திருக்கின்றேன். அதில் என்னை தொடர்பு கொள்ளலாம் அல்லது வாட்ஸ்அப்பில் உங்களுடைய மெசேஜை, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை அனுப்பலாம். உங்களுக்காகவும் உங்களுடைய ஜெ உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காகவும் ஆண்டவருடைய சமூகத்தில் வைத்து நான் ஜெபிப்பேன். ஆண்டவர் அற்புதம் செய்வார். நீங்கள் அந்த விசுவாசத்தில் அனுப்பினீர்கள் என்றால் உண்மையிலே நீங்களும் பலனடைவீர்கள். வலிமையற்ற இடத்திலே வலிமையற்றவர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் வலிமை பெறும்படியாக செய்வார். எனவே சில மணித்துளிகள் கண்களை மூடி நமது நடுவில் உயிரோடு இருக்கக்கூடிய நற்கருணை நாதரிடம் நாம் மன்றாடுவோம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களை ஆசீர்வதித்து எங்களை பலப்படுத்தி திடப்படுத்தி உமது மகனாக மகளாக மாற்ற எங்களை நாடி வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இதோ உமது திரு சமூகத்திலே வலிமை அற்றவர்களாக நாங்கள் வந்திருக்கின்றோம், பலவீனத்தோடு இருக்கின்றோம். பாவம் செய்து செய்து உடலிலே தெம்பு இல்லாதவர்களாக உம்மை தேடி வந்திருக்கின்றோம். நீர் செயல்களில் வல்லவராக இருக்கின்றீர். வறண்ட நிலத்திலே அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யக்கூடிய தெய்வமாக அந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றீர். எங்களுடைய உடல் வறண்ட நிலத்தை போல் இருக்கின்றன, பலவீனமாக இருக்கின்றன. ஆண்டவரே, இந்த நாளிலே ஒரு அற்புதத்தை செய்வீராக, எங்களை பலப்படுத்திடுவீராக. பலவீனங்களை எடுத்து மாற்றி உமது வல்லமையினாலும் பலத்தினாலும் எங்களை தாங்கிக் கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, இந்த நேரத்திலே நீர் எங்களோடு கூட இரும் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உண்மையிலே உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. அவருடைய ஜெபங்களை கேட்டு பதில் கொடுப்பீராக. நோயுற்று இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நோய்களை குணமாக்கி அற்புதங்களை செய்வீராக. இந்த நாளிலும் கூட ஆண்டவரே எல்லோரையும் ஆசீர்வதித்து உமது மகனாக மகளாக மாற்றிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.